வீட்டை கூட்டக்கூடிய தொடப்பங்கள்லாம் வீட்டினுடைய கொல்லைப்புறத்தில் தான் அந்த காலத்தில் வைப்பா. அது மாதிரி மறைமுகமான இடங்களில் சந்தி நேரத்தில் வந்து கூட்டப்படாதுன்னு சொல்லுவாள். சந்தி நேரத்தில் வாசப்படியில் உட்காரப்படாதுன்னு சொல்லுவாள். இந்த மாதிரி நிறையா நிஷ்டை நியமனங்கள் அந்த காலத்தில் பெரியவா வந்து வயசானவா திட்டின்டே இருப்பாள். நிறைய பேர் சொல்லுவா, இது எதுக்கு திட்டுறா, திட்டுறதுல அது திருத்துறதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி திருத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒவ்வொரு காரணத்துவம் இருக்குது. சயின்டிஃபிக்காகவே நிறையா விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இரவு நேரத்தில் நம்மளுடைய முடி விழுந்தது அப்படின்னு சொன்னால் அது சாப்பாடில் கூட போகலாம். அது நம்ம சயின்டிஃபிக்காக நம்ம வாழ்க்கையில் நடைமுறையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களாக இருந்தாலும் அதை பக்தி மார்க்கத்தில் அந்த காலத்தில் கொண்டு வந்து இப்படித்தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கப்படாது, இப்படி இருந்தால் தான் லக்ஷ்மி வீட்டில் வருவா, லக்ஷ்மி கடாட்சம் வரும்னு சொல்லியிருக்கா. இதெல்லாம் கடைபிடிக்கிறது. அந்த மாதிரி பெரியவாள்லாம் இன்றைக்கி இருக்கிறது கிடையாது. அதை இருக்காதங்காட்டி தான் யாராவது திட்டினா கூட நம்மளால் பொறுத்துக்க முடியறதில்லை. ஆனால் அந்த காலத்தில் அப்படி இல்லை. குழந்தை பிறந்து வளர்ற மட்டும் திட்டிகிட்டே இருப்பாள். அப்படி திட்ட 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 பேஷன்ஸ் அந்த இடத்துல ஜாஸ்தியாகும், சகிப்புத்தன்மை ஜாஸ்தியாகும். அந்த சகிப்புத்தன்மை தன்னுடைய பின் வாழ்க்கைக்கு, தன்னுடைய பின் குடும்பத்துக்கும் அந்த சகிப்புத்தன்மைங்கிறது பெரிய ஒரு பாடமாக இருக்கும்.